மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைகளுக்காக இன்று சபரிமலை ஐய்யப்பன் கோவில் நடை திறக்கப்பட்டுள்ளது. தந்திரிகள் கண்டரரு ராஜீவரு பிரம்மதத்தன் முன்னிலையில் மேல்சாந்தி மகேஷ் நம்பூதிரி நடையை திறந்து வைத்து தீபாராதனை காட்டினார். நாளை முதல் அதிகாலை மூன்று மணிக்கு நடை திறக்கப்பட்டு வழக்கமான பூஜைகள் தொடர்ந்து நடைபெறும். நிர்மால்ய தரிசனம், கணபதி ஹோமம் ஆகியவற்றைத் தொடர்ந்து பகல் பதினொன்று முப்பது மணி வரை நெய் அபிஷேகமும், உச்சிக்கால பூஜைக்கு பிறகு மதியம் ஒரு மணிக்கு நடை சாத்தப்படும். மீண்டும் மாலை மூன்று மணிக்கு நடை திறக்கப்பட்டு மாலை ஆறு முப்பது மணிக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற உள்ளது. இரவு ஏழு மணிக்கு புஷ்பாபிஷேகம் மற்றும் அத்தாள பூஜையை தொடர்ந்து இரவு பதினோரு மணிக்கு ஹரிவராசனம் பாடல் இசைக்கப்பட்டு நடை சாற்றப்படும். இரண்டு மாதங்கள் தொடர்ந்து நடைபெறும் பூஜையின் முக்கிய நிகழ்ச்சியாக அடுத்த மாதம் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மண்டல பூஜையும், முத்தாய்ப்பு நிகழ்ச்சியாக ஜனவரி பதினான்காம் தேதி மகர ஜோதி தரிசனமும் நடைபெற உள்ளது. நடப்பு சீசனையொட்டி மரக்கூட்டம் முதல் வலிய நடை பந்தல் வரை பக்தர்கள் வரிசையாக நிற்கும் இடங்களில் தடுப்பு கம்பிகள் வழியாக குடிநீர் விநியோக குழாய்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பம்பை முதல் சன்னிதானம் வரை எட்டு இடங்களில் பதினாறாயிரம் பேர் ஓய்வெடுக்கும் வகையில் மூன்று நிரந்தர பந்தல்கள் உட்பட எட்டு பந்தல்கள் அமைக்கப்பட்டுள்ளன. நிலக்கல் முதல் சன்னிதானம் வரை இரண்டாயிரத்து அறுநூறு கழிப்பறை வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் தகவல் மையங்களும் சிறப்பு ரயில் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.